வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அகழ்வாராய்ச்சியில் தமிழும் தமிழரும். அகழ்வாராய்ச்சினா என்ன, தமிழர்கள் குறித்த அகழ்வாராய்ச்சிகள் எங்கெல்லாம் நடந்துச்சு, அதுல குறிப்பிடத்தக்க இடங்கள் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி, அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி, கீழடி அகழ்வாராய்ச்சி, இதெல்லாம் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. WhatsApp channel, Instagram page link ரெண்டும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் தமிழ் நதி. அகழ்வாராய்ச்சினா என்னன்னு பார்க்கலாம். தமிழக வரலாற்றையும் பண்பாட்டையும் பற்றி தெரிந்து கொள்றதுக்கு அகழ்வாராய்ச்சி முக்கியமான ஒன்றா இருக்குது. இதன் மூலமா கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் உண்மையும் நம்பகத்தன்மையும் வாய்ந்தவையா இருக்கிறதுனாலையும் அது அறிவியல் வழியா மெய்ப்பிக்கப்படுறதுனாலையும் அதனுடைய முக்கியத்துவம் அதிகமா இருக்குது. அகழ்வாராய்ச்சி ஆங்கிலேயருடைய காலத்திலேயே இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா அப்போதைய காலத்துல கிடைக்கக்கூடிய கனிம வளங்களை தேடக்கூடிய முயற்சியா தான் அகழ்வாராய்ச்சிகள் இருந்துள்ளது. ஒரு தளத்துல கிடைக்கக்கூடிய பல்வேறு வகையான தரவுகளை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு செயல்பாட்டை தான் நம்ம அகழ்வாராய்ச்சின்னு சொல்லுவோம். இப்படி தொன்மையான பொருட்கள் கிடைக்கக்கூடிய இடங்களை கண்டுபிடிச்சு அந்த பொருட்களை வெளிப்படுத்துறதும் அந்த பொருட்கள் பற்றிய செய்திகளை பதிவு செய்யறது தான் இந்த அகழ்வாராய்ச்சியோட நோக்கமா இருந்துள்ளது. மனிதன் தன்னுடைய தேவைக்காக நிலத்தை தோன்றது ஒரு இயல்பான விஷயம்தான். அப்படி தோண்டும் போது வரலாற்று செய்திகள் நிறைந்த பொருட்கள் அழிந்து போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட பொருட்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு செயல்முறைக்காக உருவாக்கப்பட்டதுதான் தொல்லியல் துறை. தொன்மையான பொருட்கள் இருக்கக்கூடிய இடங்களை ரேடார் கருவிகள் மூலமா கண்டுபிடிச்சு அதுக்கப்புறமா அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சியை செய்யறாங்க. அடுத்ததா தமிழர்கள் குறித்த அகழ்வாராய்ச்சிகள் எங்கெல்லாம் நடைபெற்றது அப்படின்னு பார்க்கலாம். தொல்லியல் துறை செயல்பட ஆரம்பித்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல இந்திய தொல்லியலுடைய தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ராபர்ட் ப்ரூஸ் புட் அவர்கள் சென்னை பல்லாவரத்துல கண்டெடுத்த கற்கோடரி தான் தமிழக தொல்லியல் ஆய்வுகளோட ஆரம்பமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா நீலகிரி, ஆதிச்சநல்லூர், கோவை வெள்ளலூர், பழனி பொருந்தல், புதுச்சேரியில இருக்கக்கூடிய அரிக்கமேடு, புகார், கிருஷ்ணகிரி பையம்பள்ளி, ஈரோடு கொடுமணல், விழுப்புரம் ஓடை, கோத்தகிரி அருகில இருக்கக்கூடிய பொறிவரை, நாகை செம்மியன் கண்டியூர், பட்டணம், மதுரை தேனூர், கீழடி போன்ற பகுதிகளில் அகழ்வாராய்ச்சிகள் நடந்துள்ளது. அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்கள்ல குறிப்பிடத்தக்க இடங்களா மூணு சொல்லலாம். ஒன்று அரிக்கமேடு, ரெண்டாவது ஆதிச்சநல்லூர், மூன்றாவது கீழடி. இந்த இடங்கள்ல நடைபெற்ற அகழ்வாராய்ச்சி பத்தி பார்க்கலாம். முதலாவதா அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி. புதுச்சேரிக்கு அருகில் உள்ளது அரிக்கமேடு. தென்னிந்தியாவின் ஒரு தொல்லியல் தலமா இருந்து வருகிறது. சோழர் காலத்துல அரிக்கமேடு ஒரு மீனவ கிராமமா இருந்திருக்கலாம் அப்படின்னும் இங்கிருந்து தான் ரோம் நாட்டோட வாணிபம் நடைபெற்றிருக்கும் அப்படின்னும் அகழ்வாராய்ச்சியில கிடைக்கக்கூடிய சான்றுகள் மூலமா அறிய முடிகிறது. இருபது ஏக்கர் நிலப்பகுதியை கைப்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல மார்டிமர் வீலர் அப்படிங்கிறவர் தான் இங்க அகழாய்வை தொடங்கியிருக்கிறாரு. இந்த அகழாய்வுல உரை கிணறு ஒன்று இருப்பதையும் அதுல சாய வண்ணங்கள் பதிந்திருப்பதையும் கண்டுபிடித்துள்ளனர். இது போக அணிகலன்கள், மணிகள், யவனர் மது அருந்த பயன்படுத்தக்கூடிய கூர்முனை சாடிகள் போன்றவையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த யவனர்கள் பயன்படுத்திய கூர்முனை சாடிகள் வணிக நிமித்தமா யவனர்கள் இங்க வாழ்ந்திருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு சான்றா இருந்து வருது. ரோமானிய காசும் விளக்கு போன்ற பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. முன்னூறுக்கும் மேற்பட்ட மண் பாண்டங்கள், அந்த மண்பாண்டங்கள்ல தமிழ் பிராமி எழுத்துக்களும் குறியீடுகளும் இருந்துள்ளது. ஆபரணங்கள் செய்யக்கூடிய ஆலைகள் அரிக்கமேடுல செயல்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கிடைக்கக்கூடிய சான்றுகள் மூலமா சொல்றாங்க. எலும்பாலான எழுத்தாணி, தங்கத்தாலான கலை பொருட்கள், சுடுமண் சிற்பங்கள் போன்றவையும் அரிக்கமேடு பகுதியில கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததான் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி. தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையில அமைந்துள்ளதுதான் ஆதிச்சநல்லூர் கிராமம். ஆதிச்சநல்லூர்ல நடைபெற்ற அகழ்வாராய்ச்சி தான் மிக பெரியதும் விரிவான அளவுல நடைபெற்ற அகழ்வாராய்ச்சின்னு சொல்றாங்க. இங்க நூத்தி பதினாலு ஏக்கர்ல அகழாய்வினை செய்து வருகின்றனர். இரும்பு கால மற்றும் வரலாற்றின் துவக்க காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்கற்கால நாகரிகத்தை சார்ந்த சான்றுகள் இங்க கிடைக்கின்றன. இங்கு கிடைக்கப்பெற்ற முதுமக்கள் தாழிகள் வழியாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மிக பரந்த தொல்லியல் களமான ஆதிச்சநல்லூர்ல மண் பாண்டங்கள், இரும்பு கருவிகள், ஆயுதங்கள், பொன், வெண்கலம் மற்றும் அரிய வகை கல்லால் செய்யப்பட்ட அணிகலன்கள், மனித எலும்புகள் போன்றவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஈமத்தாளிகள் ஏராளமாக காணப்படுகின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஈமத்தாளிகள் சுட்ட களிமண்ணால செய்யப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. ஈமத்தாளிகள் புதைக்கப்பட்ட புதைக்குழி மூன்று அடுக்குகளாக காணப்படுகின்றன. கருப்பு மற்றும் சிவப்பு நிறமான பானைகள், பெண்ணுருவம் பொறிக்கப்பட்ட பானையோடுகள், தங்கத்தாலான நெற்றி பட்டயம் போன்றவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கொக்கு, வாத்து போன்ற பறவைகள் உருவம் பொறிக்கப்பட்ட ஜாடிகளும் அம்பு, வாள், ஈட்டி போன்ற இரும்பாலான பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆதிச்சநல்லூர் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ள பொருட்கள் கண்ணாடி மூலம் மக்கள் பார்க்கும்படி வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஆய்வு நடக்கும் பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அருங்காட்சியகமும் அமைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்ததா கீழடி அகழ்வாராய்ச்சி. கீழடி பகுதியில நடந்த அகழ்வாராய்ச்சியில என்னென்ன பொருட்கள் கிடைத்துள்ளன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் கீழடி. இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால அகழாய்வு தொடங்கப்பட்டு தமிழ்நாடு தொல்லியல் துறையால செயல்பட்டு வரக்கூடிய ஒரு தொல்லியல் களம் தான் கீழடி. இங்கு கிடைக்கக்கூடிய சான்றுகள் அடிப்படையில சங்ககால மக்களுடைய வசிப்பிடமா இந்த பகுதி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்துக்கு அடுத்ததா தமிழ்நாட்டுல நடைபெறக்கூடிய பெரிய அளவிலான அகழாய்வு இந்த கீழடி அகழாய்வாகும். கீழடி அகழ்வாராய்ச்சியில கிடைக்கக்கூடிய சான்றுகள் வைகை கரையில் உருவான தமிழருடைய பண்பாட்டை வெளிக்கொணரக்கூடியதா உள்ளது. கீழடி, கொந்தகை, அகரம், மணலூர் ஆகிய இடங்கள்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு கொந்தகையில் தமிழ்நாடு அரசால கீழடி அருங்காட்சியகம் மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திறக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒவ்வொரு கட்டமாக ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன.
ஆய்வுகள்ல உறை கிணறுகள், செங்கல் சுவர்கள், கூரை ஓடுகள், மண்பாண்டங்கள், மிளிர்கள் அணிகலன்கள், எலும்பு கருவிகள், இரும்பு வேல், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் என பல தொல்லெச்சங்கள் அகழ்ந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கீழடியில் பத்துக்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இது மூலமா அன்றைய காலகட்டத்துல இப்பகுதி ஒரு வளர்ச்சியடைந்த நகரமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீர் வழங்குவதற்கும் கழிவு நீர் அகற்றுவதற்கும் அன்றைய மக்கள் பயன்படுத்திய சுடுமண் குழாய்களும் கழிவு நீர் கால்வாய்களும் கண்டறியப்பட்டுள்ளன. அன்றைய மக்கள் ரோம பேரரசுடன் வணிக தொடர்பை கொண்டிருந்ததை மெய்ப்பிக்கும் வகையில் அன்றைய வணிகர்கள் பயன்படுத்திய ரவுலட், அரிட்டைன் வகையான மண்பாண்டங்கள் இப்பகுதியில் கிடைத்துள்ளன. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்ட ஓடுகளும் கிடைக்கப்பட்டுள்ளன. யானை தந்தத்தால் ஆன தாயக்கட்டைகள், தாமிரத்தாலான மைத்தீட்டும் கம்பி போன்றவையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இரும்பாலான அம்பு முனைகள், எழுத்தாணி, சுடுமண் முத்திரை கட்டைகள், சுடுமண் பொம்மைகள் போன்றவையும் கிடைத்துள்ளன. நூல் நூற்கும் தக்லி கிடைத்துள்ளது. இதன் மூலமா அன்றைய காலகட்டத்துல வாழ்ந்த மக்கள் நூல் நூற்று ஆடை நெய்து அணிந்துள்ளதை அறிய முடிகிறது. தற்போது கீழடியில் பத்தாம் கட்ட ஆய்வு நடைபெற்று வரும் நிலையில் சுடுமண் செங்கல் சுவர் கண்டறியப்பட்டுள்ளது. இப்படி தமிழர்கள் பற்றியும் அவங்களுடைய பண்பாட்டை பற்றியும் நாம் அறிந்து கொள்வதற்கு அகழ்வாராய்ச்சிகள் ஒரு முக்கிய தடமாகவே இருந்து வருகின்றது. அதுல அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கீழடி போன்ற இடங்கள்ல நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியின் மூலமா கிடைக்கக்கூடிய சான்றுகள் தமிழர்களுடைய பண்பாட்டை வெளிக்கொணரக்கூடியதா இருக்குது. இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.